தூத்துக்குடியில் ஈஸ்டர் பண்டிகை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் இயேசுநாதர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழும் நிகழ்ச்சியை தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு, சிறப்பு பிரார்த்தனை. கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்பாக 40 நாள் தவக்காலம் அனுசரித்து வருகின்றனர். கடந்த வியாழக்கிழமை இரவு இயேசு தனது 12 சீடர்களின் பாதத்தை கழுவி அவர்களுடன் உணவருந்துவார். அடுத்த நாள் புனித வெள்ளி என அனுசரிக்கக்கூடிய நாளன்று இயேசுநாதர் சிலுவையை சுமந்து வந்து அவர் சிலுவையில் அறையப்பட்டு உயிரிழந்த பிறகு கல்வாரி மலையிலே அடக்கம் செய்யப்படுவார். மூன்றாவது நாள் உயிர்த்தெழும் நிகழ்ச்சி ஈஸ்டர் பண்டிகையாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் மற்றும் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் இயேசு பிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. ஈஸ்டர் பண்டிகை திருப்பலி பனிமய மாதா கோவிலில் பங்குத்தந்தை குமார் ராஜா தலைமையிலும் இருதய ஆண்டவர் கோவிலில் ஆயர் ஸ்டீஃபன் அந்தோணி தலைமையிலும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
அறிவிப்பதாக. இப்பெரும் சுடர்களா எப்பயனும் இல்லையே. குமார் மகனையே கையளித்த அளவில்லா அன்பு பெருக்கே. ஓ ஆதாமின் பாவமே, உனை அழிக்க கிறிஸ்துவின் சாவு திண்ணமாய் கொள்வதாக. விடி வெள்ளி எழும்போது இது சுடர்விட்டு எரிவதாக. ஒருபோதும் மனதிலிருந்து திரும்பி வந்து மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே. ஆமென்.
உலகினில் எங்கள் மனப்போக்கு அமைதியாகுக.
உம்மை வாழ்த்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, தந்தை திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல்.
6, இறை வார்த்தைகள் 3 முதல் 11 வரை. சகோதரர் சகோதரிகளே, பெற்றவர்களாய் வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். பாவத்துக்கு அடிமைகளாய் இராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.